ஹலோ வில்லேஜ் பையன். சாப்பிட்டாச்சா? கேக்குதா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள் நலமா? சாப்பிட்டாச்சா? ம், நல்லா இருக்கேன். சாப்பிட்டாச்சா? ஆட்டோ எங்க? ஆளை காணும். ஆள் இல்லை. லைவ் எதிர்பார்த்தீங்களா? நான் ஊருக்கு வந்திருக்கேன். செந்தமிழ் வணக்கம் தம்பி. சாப்பிட்டாச்சா? ஆட்டோல தான் உட்காந்துருக்கேன். சரி சரி சரி. ஆ சரி, போகலாம் போகலாம். ஆட்டோ காசு கேட்பீங்களா? வெயிலா இருக்கு உங்க ஊர்லலாம்? இல்லை இல்லை, பெட்ரோல் போட்டால் போதும். ம், சரி. ஆ, அந்த ஆட்டோவுக்கு நான் வரவே இல்லை. ஆட்டோ வேணாம், உங்கள் ஆட்டோவில் சவாரி வேணாம்.
ம், வெயில் ஓவர். நீங்கள் எங்கே இருக்கீங்க? நான் வந்து அதாவது மை மாமியார், என்னோட ஹஸ்ஸோட அம்மா இறந்துட்டாங்க. இன்னைக்கு 5 நாள் ஆச்சு. அதனால தான் நான் லைவ் போடல. ஏய் சௌமியா, நீ யார்? ஒழுங்கா கமெண்ட் பண்ணு. நீ யாருன்னு எனக்கு தெரியும், சரியா? கொலை பண்ணிடுவேன் உன்னைய, பார்த்துக்க. ஒழுங்கா கமெண்ட் பண்ணுன்னா பண்ணு. ஃபஸ்ட்டு அண்ட் லாஸ்ட்டு உனக்கு, சரியா? ஒரு ஐடி பிளாக் பண்ணால் இன்னொரு ஐடியில் வர்றது ஏன் உனக்கு இந்த வேண்டாத வேலை? ஏண்டா, நீ தான் உங்கள் அக்கா தங்கச்சி அக்கா அக்கான்னு சொல்லிட்டு மறுபடியும் பேட் கமெண்ட் பண்ணுவியா? பரமக்குடி தான். இன்றைக்கி தான் எண்ணெய் வச்சு குளித்தோம். அதோட மாடிக்கு தலை காய வைக்க வந்தேன்னா அப்படியே ஒரு சும்மா ஒரு கொஞ்ச நேரம், 5 மினிட்ஸ். இரு, என் தம்பி வரட்டும். சௌமியா இல்லை, இப்போ இருக்காது. ஏன்னா இருட்டாக இருக்குது. இருட்டாக தான் இருக்கும். வெயிலுக்குள்ள வந்தால் எனக்கு கமெண்ட் தெரியாது. தென்பாண்டி தென்றல் வந்து. GVH village channel, வணக்கம். வெளிச்சம் வந்துருச்சா? இங்க பாருங்க, எவ்வளோ முருங்கை பூ இருக்கு. அந்தோணி ராஜ் வணக்கம். வணக்கம் அந்தோணி ராஜ். சரியான சூடாக இருக்கு. உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்க, தர்றேன், வாங்கிக்கிறேங்க. ரெண்டு ஃபோன் நம்பர் இருக்கு, வேணுமா? சிபிரிய மணி, சிபிர மணி. ஒன்று 106, ஒன்று 100, எது வேணாலும் எடுத்துக்கோங்க. அடுத்த வில்லேஜா? ஆமாம் ஆமாம். சபா. ஓய் சுப்பு பக்கி, ஒழுங்கா வா. அக்கா இவ்வளோ நாள் கழிச்சு லைவ் போட்டிருக்கிறேன். ஏன்னா வெளியிலேருந்து ஒட்டி கேட்டுட்ருக்க. இந்த புத்தி உன்னை என்னைக்கு தான் போகும்னு தெரில சுப்ரா. வாட்ச் அவர் முடிஞ்சிருச்சா? வாட்ச் அவர்னா அதெல்லாம் எப்போவும் முடிஞ்சிருச்சுப்பா. ஆனால் முடிஞ்சிருச்சு. ஷிபி அக்கா வாய்ஸ் கேட்காம நீ 10 நாள் 5 நாள் சாப்பிடலையாம்ல, அப்படியா? ம், அந்தோனி நல்லா இருக்கேன்ப்பா. நீங்கள் நலமா? அப்படி சரியான வெயில் வெக்க.
சுபு அக்காவை வாய்ஸ் கேட்காம சாப்பிடாம இருந்தியாம்ல? ஏய் சௌமி, இப்போவா வந்து கமெண்ட் பண்ணு. தர்ஷன் ஃபேஸ்லாம் இல்லை, ஒன்லி வாய்ஸ் மட்டும் தான் வரும். மானிட்டேஷன் ஆயிடுச்சுமா. மானிட்டேஷன் ஆகி எவ்வளவோ எவ்வளவோ வருஷம் ஆயிடுச்சு எனக்கு. 2 வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் டாலர் தான் வரல. இன்னும் 20 இருக்குது பாக்கி. 82 சம்திங் இருக்குது. ராஜசேகரன் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இவர் ஏஜ் அம்மா 99.75ஆக இன்னும் ஒரு 10 நாள் இருக்கு. ராஜசேகர் காசு வரலையா இன்னும்? இல்லை இல்லை, அது இன்னும் 80 தான் வந்திருக்கு. இன்னும் 20 வரணும். $100 எடுக்கணும். அதெல்லாம் மானிட்டேஷன் ஆகி 2 வருஷம் ஆயிடுச்சு. 33ஆ? மொபி விலாக்ஸ் வணக்கம் மொபி. ஓய், எங்கே போன பக்கி? இது என்ன ஓலை வீடு? அது இது வந்து எங்கள் மச்சான் வீடு, கீ வீடு. இது சும்மா பழைய திங்ஸ்லாம் போட்டு வச்சுருக்காங்க. நான் லைவ் போடுறதுக்காக சும்மா வந்தேன். Husband what job? Tamil Nadu காவல்துறை. நாங்கள் மிஸ் பண்ணவில்லை. ஏய், என் கனவுல நேற்று வந்து சொன்னேன், ஜோதி அக்கா உங்கள் லைவ் பார்க்காம உங்கள் வாய்ஸ் கேட்காம நான் சாப்பிடவே இல்லைன்னு சொன்னேன். அதான் லைவ் போட்டேன். போலீஸ் மாமா நல்லா இருக்காங்களா? 2 மாமா தூங்குறாங்க, ஒரு மாமா எங்கேயோ போயிட்டாங்க. ஆனால் போலீஸ் மாமா நல்லா இருக்கு. கேட்ட கொஸ்டினுக்கு மட்டும் பதில் பேசுங்க அப்படின்னு சொல்லியா வாய் ஒட்டு கேட்க மாட்டேது. சுபாகர் ஹாய்க்கா. ஹாய் தம்பி, நல்லா இருக்கீங்களா? அமௌண்ட் வர்றதுக்கு வாட்ச் அவர் முடிஞ்சு நெக்ஸ்ட்டு டாஸ்க் முடிக்கணும். ஆமாப்பா, 4000 வாட்ச் அவர் 1000 சப்ஸ்கிரைபர் எடுக்கணும். அதுக்கப்புறம் தான் மானிட்டேஷன் கூட வாட்ச் அவர் லைவ் போட்டு வாட்ச் அவர் எடுத்துடலாம். அதுக்கப்புறம் ஒன்று டாலர் எடுக்கிறது தான் கஷ்டம். அது வந்துட்டு நிறைய வீடியோ போடணும். இப்போ நான் நிறையா வீடியோ போட்டிருந்தா வந்திருக்கும். 82லேயே நிற்கிது. வீடியோவே போடவே இல்லை, சும்மா ஷார்ட்ஸ் தான் போட்டேன். அதுவும் இப்போ போடுறதில்ல. என்னக்கா அவ்வளோ பெரிய வீடு போய் இப்படி குடிசை வீடு? ஏய், இது மாமா வீடு. இங்கே தான் என்னோடய மாமியார் இருந்தாங்க. மச்சான் வீடு நடுவில் மச்சான் வீட்டில் இங்கே தான் டெத்து. வணக்கம் சிவா யூஎஸ்ஏ. சிவா வணக்கம், நல்லா இருக்குங்க. செல்லம் ப்ரோ நல்லா இருக்காங்களா? செல்ல தம்பிட்டே நானே பேசுகிறதில்ல. வாட்ஸ்அப்பில் எப்போ பார்த்தாலும் காலையில் குட் மார்னிங் அனுப்பிடுவோம். ஆனால் இன்றைக்கி தான், நேற்றுலாம் அனுப்பவே இல்லை. நைட்டு மட்டும் சாப்பிட்டீங்களா தம்பி கேட்பேன், அவங்களும் பதில் சொல்லுவாங்க.
ஹாய் சிவா, வணக்கம். நல்லா இருக்குங்க. அஜோ ஊருக்கு வந்தாச்சு? இல்லை, இன்னைக்கு தான் தலைக்கு எண்ணெய் வச்சு, எண்ணெய் இல்லை, எண்ணெய்லாம் எங்கள் இதில் வச்சு குளிக்க மாட்டாங்க. அது வந்து அந்த இது பண்ணதுக்கப்புறம் தான் 16ஆம் நாள். இது வந்து என்னமோ தேங்காய் பாலும் கசகசா வச்சு அரைச்சி இது பண்ணாங்க. இன்னைக்கு சனிக்கிழமைனால போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. விளக்கு வச்சதுக்கப்புறம் போவோம், இல்லைன்னா நாளைக்கு. ஆமாம், சாராய கடை தான். தென்பாண்டி தென்றல். அப்போ டாலர் வந்தால் காசு வருமா? $100 இருக்கணும், அப்போ தான் இது வரும். குள்ளனா குள்ளன் அண்ணா வணக்கம். சிவா ப்ரோ வணக்கம். இது எந்த ஊர்? பரமக்குடி தான். நாங்கள் அவுட்டரில் இருக்கோம், இவங்க வந்து கொஞ்சம் டவுனுக்குள்ளே இருக்காங்க. ஒழுங்கா மரியாதையாக பேசு கனி கனி. ஆரோன் ப்ரோ இருக்கீங்களா? ஆரோன் லைவுக்கு தான் நீ வரவே இல்லை. டாலர் கம்ப்ளீட் பண்ண வீடியோ போட்டுகிட்டே இருக்கணும். ஆமாப்பா, வீடியோ போட்டுகிட்டே இருந்தால் தான் $100 வரும். வந்தால் தான் பணம் வரும். நம்ம 101. என் வீட்டுக்காரே வாடி பொடின்னு சொன்னதில்ல. பரதேசி நாயே, ஏன் ம் கொழுப்படுத்தவனே. சிவா, சாரி சிவான்னு சொல்கிறேன். சுப்பு, ட்ரெயின் ட்ரெக்கு பாரு, இங்கேருந்து ஈஸியாக தெரியும். இங்கே பாரு, தெரியுதா? நம்ம வீடு. ஒரு நாள் நீ அந்த லைவ் ஒட்டு கேட்ட. இங்கேருந்து தான் வரும். ரயில்வே ஸ்டேஷன் வந்து பக்கம்தான், இங்கேருந்து பக்கம்தான் ரயில்வே ஸ்டேஷன். இப்படியே போய்கிட்டே இருக்கணும், இப்படியே போய்கிட்டே இருக்கணும். ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் வந்துடும். ஃபோனா சாப்பிட்டீங்க? ஏய் ஆரம் தம்பி, வெயிலில் வந்தாவே கமெண்ட்டில் அங்கே வந்தால் என்னத்தையாச்சும் கொஸ்டின் கேட்குறாங்க. ஆரம் தம்பி நல்லா இருக்கீங்க? கீழே ஆளுங்க இருக்காங்க. நான் சும்மா தலையை காய வைக்கிற சாக்கில் வந்தேன். ஆரம் தம்பி சாப்பிட்டீங்களா? மாதிரி தென்பாண்டி தென்றல் வந்து ஜோக்காமா என்ன அழுதுட்டு சிரிக்கிறீங்க? அத்தைக்கு என்னாச்சு? உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்களா? இல்லை, அவங்களுக்கு 87 வயசு ஆயிடுச்சு சுப்பு. ஒரு நாள் 87 வயசானாலும் முடியாமலாம் இல்லை. ஒரே நாள் ப்ரெஷர் படபடன்னு வருதுன்னு சொன்னாங்களாம். ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. வந்து நல்லா தான் சாப்பிட்டுட்டு படுத்தவங்க தான். காலையில் 5:30க்கு எழுப்பி பார்த்தா எந்திரிக்கலை. 87 வயசாயிடுச்சு. நல்லா பேரன் பேத்தி பூட்டைங்கெல்லாம் பூட்டிகள் எல்லாத்தையும் பார்த்துட்டாங்க. இருந்தாலும் வந்து முடியாமல் கடந்துட்டு இறந்து போனால் ஒன்றும் இல்லை, தெரிஞ்சிருக்காது. நல்லா நடந்து அவங்க வேலையை அவங்களே பார்த்துப்பாங்க. அந்த மாதிரி இருந்தது. போனது கொஞ்சம் கஷ்டம்தான். சரி, இதுவே நல்ல சாவு தான் சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு மன திருப்தி தான். ஏன்னா வந்துட்டு அவங்களையும் கஷ்டப்படுத்தாமல் எங்களையும் கஷ்டப்படுத்தாமல் அது மாதிரி.
ஃபோனா? ஹாய் சுபி ப்ரோ, ஹாய் சிவானா. நான் அத்தைன்லாம் சொல்ல மாட்டேன், அம்மான்னு தான் சொல்லுவேன். இவங்க ரெண்டு பேரும் என்னோட மச்சான் பொண்டாட்டிங்க ரெண்டு பேரும் ஆச்சி ஆச்சின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து ரொம்ப சொந்தக்காரவங்க. நான் வந்து எனக்கு லவ் மேரேஜ்னால ஃபஸ்ட்டு கல்யாணம் முடிஞ்ச புதுசாக ஒரு மாதம் எங்களோட இருந்தாங்க. அதுலேருந்து அம்மா அம்மான்னு தான் சொல்லுவேன். அப்பயும் இப்போவும் அம்மா தான். பார்த்து ட்ரெயின் வரப்போகுது. இல்லை, இங்கேருந்து எப்படி ட்ரெயின் வரும்? நான் வீட்டில் தான் இருக்கேன். அருண் தம்பி, அப்புறம் பயந்து பயந்து பேசுகிற மாதிரி இருக்கு. ஆரன் ஃபால் வணக்கம். நலமாக சாப்பிட்டேன் அக்காவா? நான் சூப்பராக. ஆரன் சப்ஸ்கிரைபர் பார்த்தியா சுப்பு? ஒரே வீடியோ எப்படி வியூஸ் போயிட்டு இருக்குன்னு. நான் சூப்பர் சுபி நீங்கள் ப்ரோ சொல்லியிருக்காங்க. ஃபோன் யாருக்கும் வேணும்னா என்ன? ஆமாம், சிவா நம்பர் தருவாங்க, வாங்கிக்கிறேங்க. அக்காமா எப்படி இருக்கீங்க அக்காம்மா? இருக்கேன் இருக்கேன். நம்பர் போட மறந்துட்டேன். சிவா ப்ரோ கொடுத்து விடுங்க. சிவா என்ன சொல்கிறீங்க? தூளா? என்ன சொல்கிறாங்க? சாப்பிட்டேன் ஆரும் நீங்கள் சொல்லியிருக்காங்க. சாப்பிட்டீங்க சிவா அண்ணா? நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா இல்லையா? சாப்பிட்டேன். இப்போ தான் சாப்பிடவும் மாடிக்கு வந்தேன். வெண்பொங்கல், சாம்பார், சட்னி. பரமக்குடியா? பரமக்குடியே தான். பூமிகா. ஆமாம் அருண், ஒரு வீடியோ சப்ஸ்கிரைப் அதிகமாகிட்டு ஆயிடுச்சு. நீ அதை டெலீட் பண்ணிவிட்டு மறுபடியும் போடு. ஆனால் இங்கே ட்ரெயின் கேட்டு பக்கத்தில் இருக்கிறதுனால நிறைய நல்ல பாம்புலாம் வரும், தேளெல்லாம் வரும் மழை நேரத்துக்குலாம் அப்படி சொல்லியிருக்காங்க. நான் பார்த்ததில்ல. பரமக்குடி சாப்பிட்டாச்சா? பரமக்குடிகிட்ட தான் கேட்கணும். நான் பொங்கல் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டாச்சா? உங்கள் பாப்பாலாம் எப்படி இருக்காங்க? லைக் பண்ணலைன்னா லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் லைவ் முடியாமல் ஃபீல் பண்ணக்கூடாது, ஐயோ லைக் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு. தூக்கத்தில் ஷேர் பண்ணுறீங்களா? வேண்டாம், கண்ணு சரியில்லை. நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் சொல்லிகிட்ருக்கீங்களா? நவீன் வணக்கம். கேமிங் ஹாய் ஹாய், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்னது பாம்பு? ஆமாம், நான் பாம்பு தான், வேறு பாம்புலாம் இல்லை, நல்ல பாம்பு. ஸ்னேக் பாபு. நாங்கள் எதுக்கு ஃபீல் பண்ண? பரமக்குடியில் யார்கிட்ட போய் கேட்க? நீங்கள் எதுக்கு கேட்டீங்க? பரமக்குடி சாப்பிட்டாச்சான்னு கேட்டீங்க. அப்போ பரமக்குடிகிட்ட தான் போய் கேட்கணும். வேணா பஸ் ஸ்டாண்டில் வந்து கேளுங்க, இல்லை ரயில்வே ஸ்டேஷனில் கேளுங்க, இல்லை போலீஸ் ஸ்டேஷன் வாங்க. நிறைய இருக்குது. இல்லை ஜெயில் கூட வாங்க. பரமக்குடியில் இருக்குது ஜெயில். நல்லா இருக்கீங்களா ஜோ? நல்லா இருக்கேன். நீங்கள் யார்? சௌமியா மாற்றி இந்த ஐடியில் வந்திருக்கியா? நவீன் தம்பி ஏன் உங்கள் அழகிய முகத்தை மறைத்து கொண்டு லைவ் போடுறீங்க? அழகிய முகம்ல, அதனால தான் மறைத்து கொண்டு லைவ் போட்டுட்டு இருக்கேன். கண்ணு வச்சிட்டிங்கன்னா என்ன பண்ணுறது? பூமிகா உங்கள் ஊர் எது சொல்லியிருக்காங்க. அவங்க இங்கே பக்கம் தான், மதுரைன்னு நினைக்கிறேன். அம்மா சுபி ப்ரோ உங்களுக்கு ஸ்டார் எங்கே போச்சு சொல். ஆமாம் பாக்கி, நான் பார்த்தேன் மெம்பரில். நல்ல வேலைக்கு ஆரம் தம்பி எனக்கு ஞாபகப்படுத்துறீங்க. தம்பி சாப்பிட்டீங்களா? ஏய் ஒழுங்கா மறுபடி மெம்பரில் ஜாயின் பண்ணு. எங்கள் ஐயா ஒருத்தர் இருந்தார், அவரும் இல்லை. ஓ பரம்குள்ளையா தம்பி வேலையா? பரமக்குடி நீங்கள் சாப்பிட்டீங்க என்று தெரியுது. ஏன்? நாங்கள் ராம்நாடு. ஓ சரி சரி. நல்லா பாம்பா ரசம் வச்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது. எனக்கு வேணாம். சிவா சிவான்னு ஒருத்தர் மஸ்கனில் வந்து பூஜை பண்ணியிருக்காரு, அவருக்கு தான் வச்சு கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஹாய் செல்லம் ப்ரோ, மதுரை சென்ட்ரல் ஜெயிலில் இருக்குது, நீங்கள் வேணால் வாங்க. இல்லை எங்கள் ஊர்லேயே இருக்குது, நீங்கள் வாங்க, உங்களை பிடிச்சி போகிறேன். ஹாய் ஆரோன் ப்ரோ சொல்லியிருக்காங்க. சொல்ல தம்பி. சித்ராம்மா வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாய் சிஸ் சொல்லியிருக்கீங்க. நலமாக இருக்கீங்களா அக்கா? ஏதோ உங்கள் புண்ணியத்தில் இருக்கும். நீங்கள் அழகுதான் பொய் சொல். சந்திர சிவா சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிவிட்டேன். சிவா அமெரிக்கா அப்படிங்களா? நன்றி நன்றி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். ப்ரோ மதுரை லைக்கு சொல்லியிருக்காங்க. செல்லம் ப்ரோ வணக்கம், நலமா இருக்கீங்களா சொல்லியிருக்காங்க. அம்மா ஆமாக்கா வேலை தான். ஆ சரி சரி தம்பி. பிரவீன்குமார் ஹாய், நலமா? சுபு ஹாய், நான் நல்லா இருக்கேன் தம்பி. அந்த சௌமியா வந்திருக்கு. நான் வந்து பிளாக் பண்ண மறந்து போச்சு. மறந்து பண்ணும்போது அதுக்கப்புறம் ஒரு வேலை, சரி லைவ்ல வரட்டும், நீங்களும் வருவீங்களா அப்படின்னு சொல்லி தான் பிளாக் பண்ணலை. மதுரை ப்ரோ சாப்பிட்டீங்களா? கெஸ் பண்ணுங்க ஜோ. இது மணி. ஹாய் செல்லம் ப்ரோ, thank you சொல்லியிருக்காங்க. ராம்நாட்டில் எந்த ஏரியா நவீன் ப்ரோ? சாப்பிட்டேன். ஹாய் ஆருண் ப்ரோ, மதுரையில் எந்த ஏரியா ப்ரோ? எனக்கு திருமங்கலம் பக்கம் சொல்லியிருக்காங்க. ஹாய் சித்ராம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் மஸ்கட் ஜெயிலுக்கு வாங்க, நல்லாயிருக்கும். சித்ரா மம்மி சொல்லியிருக்காங்க. சித்ரா அம்மா வணக்கம் சொல்லியிருக்காங்க. நான் கேரளா சொல்லியிருக்காங்க. ஓ சாப்பிட்டீங்களா சித்ரா அம்மா சொல்லியிருக்காங்க. ஹாய் பார்த்திவ் சொல்லியிருக்காங்க. பார்த்திவா யாரு? சாப்பிட்டீங்களா சித்ராம்மா? ஹாய் மணி சுகு யமுனா. ஏ என்ன ஒரு அதிசயம் செல்லக்குட்டி, நல்லா இருக்கீங்களா? ம் இன்னைக்கு தான் லைவ் வரணும்னு கண்ணு தெரிஞ்சிருக்கு. தம்பி ஸ்கூல் போயிட்டானா? சாப்பிட்டியால? யமுனா யாருன்னா my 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 சாப்பிட்டேன்.
சாப்பிட்டியா எம்னா? சாப்பிட்டியா? என்ன செய்கிற? இங்கே என்ன இருக்கோ அதுதான் கத்து. செல்லம் ப்ரோ, அக்கா லைவ் இல்லாமல் நான் சும்மா தான் இருக்கேன். இப்போ தான் சொன்னேன் தம்பி, நான் சூப்பராக இருக்கேன், அதெல்லாம் ஃபீல் பண்ணலைன்னு சொல்லிச்சு பக்கி. சாப்பிட்டேன். அடுத்து சொல்கிறேன், ஃபோன் பண்ணுறேன் உனக்கு. 16ஆம் நாள் வச்சுருக்காங்க. ரெவன்யூ வருதா சிஸ்டர்? இல்லை சிஸ்டர், எனக்கு இன்னும் 20 பெண்டிங் இருக்குது. நான் வீடியோவே போடுறதில்ல. வீடியோ போட்டால் தான் வரும். வீடியோவே போடுறதில்ல. இந்த இருக்காங்கள்ல, இந்த ஒரு வீடு இருக்குல்ல தம்பி, இந்த வீடு, இந்த வீட்டில் ஜியோவில் ஒர்க் பண்ணுறவங்க ஒருத்தவங்க இருக்காங்க, பாண்டி மீனான்னு ஒரு அக்கா. கண்டிப்பாக நம்ப மாட்டேன்னு சுப்பு சொல்லிருக்காங்க. அப்படி சொல்லுங்கள் தம்பி. இன்றைக்கி தான் வந்துட்டு அந்த தலைக்கு நம்ம இதில் எண்ணெய் வச்சு குளிப்போம்ல, இங்கே வந்து தேங்காயும் கசகசாவும் அரைச்சி கொடுத்தாங்க. வச்சு குளித்தோம். இப்போ தான் குளிச்சுட்டு சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி சனிக்கிழமை போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. சனிக்கிழமை விளக்கு வச்சதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைன்னா நாளைக்கு காலையில் போயிட்டு அடுத்து 8 சொல்கிறேன் உனக்கு, ஃபோனில் சொல்கிறேன். பாண்டி எங்கள் ஊருக்காரரே வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம். சத்யாவா? ஏல தெரியாமல் கூப்பிட்டு ஆன்னு கூப்பிட்டு வாயை மூடிட்ட தம்பி. இதுதான் மச்சான் வீடு. வீடு இவங்க வாடகைக்கு தான் இருக்காங்க. ஆத்தாடி மச்சாங்கார் வந்துட்டாரு. இங்க பாருங்க மொட்டை, இதான் நடுவில் மச்சான். சரி தம்பி, நான் இங்கே மாமாவுக்கு கூட பயப்படுறதில்லை, இங்கே உள்ளவங்களுக்கு பயப்படுற மாதிரிக்கே இருக்கும். லைவ் முடிச்சுக்கிறேன். யாரக்கா யமுனா? நான் சொல்லியிருக்கல யமுனா, ராம்நாளில் ஒரு தங்கச்சி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? பாண்டி மீனா அந்த பேரை கேட்டு அப்படிங்களா? அந்த அக்கா தான் நல்லா ஜியோவில் நல்லா வந்துட்டு எப்படி நல்லா, அது எப்படி சொல்கிறது, அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நான் இப்போ தானே, இன்னும் போக போக பார்த்துக்கலாம். சரி, நெக்ஸ்ட் லைவில் பார்க்கலாம். முடிஞ்சால் நைட்டு, இல்லைன்னா நாளைக்கு அங்கே வந்துட்டு லைவ் போகிறேன். இனி போட்டால் இன்னும் ரொம்ப நேரம் இருந்தால் நல்லா இருக்குது. ஏம்னா நான் கால் பண்ணேன் சரியா? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு தம்பி. சந்திரண்ணா, கனகா, வீரையா, விக்னேஸ்வரன் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நெக்ஸ்ட் லைவில் பார்க்கலாம். சதீஷ் வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா? சந்திரா அண்ணா, கனகா, உங்கள் பேஸில் உப்பு இருக்கா? Bye Joe, bye Subbu bro. Okay சரி, பாய் தம்பி, பாய் சுப்பு, பாய் யமுனா, பாய் சிவா, பாய் பாண்டி, பாய் ஆரன் தம்பி, பாய் எல்லா நல்லுள்ளங்களுக்கும் பாய். சரிங்களா? ஒரு பேரை விட்டுட்டு சொல்ல முடியாது தம்பி. நெக்ஸ்ட் லைவில் பார்க்கலாம். ஓகே.